கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நீடி இனியற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசு தரும் விடுதலை மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே வேத வசனங்களை நாம் தியானித்து இந்த நாள் முழுவதும் நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற வார்த்தை 36ஆம் சங்கீதம் 1 முதல் 4 ஆகிய வசனங்கள். துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை. அவன் தன் அக்கிரமம் அருவருப்பானதென்று காணப்படும் அளவும் தன் பார்வைக்கேற்றபடி தனக்குத்தானே இச்சகம் பேசுகிறான். அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளது. புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டுவிட்டான். அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து நல்லதல்லாத வழியிலே நிலைத்து பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த வேதபகுதியை நாம் தியானிப்போம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது ராக தலைவனுக்கு ஒப்புவித்த சங்கீதம். துன்மார்க்கனுடைய வாழ்க்கையிலே எப்படி காணப்படும் என்பதை நாம் இந்த நாளிலே இந்த வேத பகுதி மூலியமாக அறிந்து கொள்ள முடியும். துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும். தாவீது ராஜா இப்படியா சொல்கிறார், துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும். நமக்கு எதிராக யாராவது ஒரு நபர் பேசுகிற நபரை குறித்து அவர்கள் சரியானவர்களா அல்லது அவர்கள் தவறானவர்களா என்பதை நமக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அவன் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை. தாவீது ராஜா இப்படியா சொல்கிறார், அவன் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை. இன்றும் கூட அநேக குடும்பத்துக்குள்ளே தெய்வ பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தெய்வ பயம் என்று நாம் பார்க்கிறோம். அவன் கண்களுக்கு முன்பாக இன்று நிறைய குடும்பத்துக்குள்ளே அசுத்தமான காரியங்களை பார்த்துவிட்டு இரவு நேரத்தில் ஜெபிக்கிற எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. அவருடைய வாழ்நாள் முழுவதும் அக்கிரமம் காணப்படும், பொல்லாத காரியங்கள் காணப்படும். ஆனால் நாவில பேசுகிற வார்த்தையோ பரிசுத்தம் போல பேசுவார்கள், உள்ளத்துக்குள்ளேயோ பட்சிக்கிற ஓநாய்கள் போல காணப்படுவார்கள். தீமையான குணங்கள் உள்ளத்துக்குள்ளே நிரம்பி இருக்கும். துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்துக்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை. துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்துக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை.
துன்மார்க்கமாக யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு உண்மையிலேயே தெய்வ பக்தி இருக்காது. அதே நேரத்தில் கண்களுக்கு முன்பாக ஒரு பரிசுத்தமான காரியம் இருக்காது. அவன் தன் அக்கிரமம் அருவருப்பானது என்று காணப்படும் அளவும் தன் பார்வைக்கேற்றபடி தனக்குத்தானே இச்சகம் பேசுகிறான். நிறைய பேருடைய வாயை திறந்தாலே இச்சகமான வார்த்தையை பேசுவார்கள். ஆனால் தங்களை நல்லவர்கள் போல காண்பித்துக் கொள்வார்கள். அவன் தன் அக்கிரமம் அருவருப்பானது என்று காணப்படும் அளவும், அவன் அசுத்தமானவன் சொல்லி தெரிகிற அளவும் அருவருப்பான காரியங்களை பேசுவார்கள். தன் பார்வைக்கேற்றபடி தனக்குத்தானே இச்சகம் பேசுகிறான். எவ்வளவுதான் பேசினாலும் அவங்க உள்ளத்துல இருக்கிற காரியம் அக்கிரமம். அவங்க வாயில புறப்படுற வார்த்தையிலே இச்சையான காரியம் காணப்படும். அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளது. துன்மார்க்கனுடைய வாயில புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையிலையும் தந்திரம் காணப்படும். புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்னார், விரியன் பாம்பு குட்டிகளை என்று அழைத்தார். அவருடைய உள்ளத்துக்குள்ளே தந்திரமான காரியம் காணப்படும். அதே போல துன்மார்க்கனுடைய வாழ்க்கையிலே அநேக தந்திரங்கள் காணப்படும். அவர்கள் வாயில புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையிலும் அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளது என்று தாவீது பக்தன் சொல்கிறார். யாரெல்லாம் இந்த பூமியில துன்மார்க்கமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாயிலே அக்கிரமம் காணப்படும், தந்திரம் காணப்படும். இன்று நிறைய குடும்பத்துக்குள்ளே தந்திரமாக பேசி ஒரு குடும்பத்துல சொத்தை எழுதி கையெழுத்து போட்டு வாங்கி விடுவார்கள். அநேக குடும்பத்துக்குள்ளே அசுத்தமான வார்த்தை பேசுவார்கள். அதே நேரத்தில் அக்கிரமமான வார்த்தையை பேசுவார்கள். தந்திரமான வார்த்தையை பேசி பிடித்து கொள்வார்கள். தங்களுக்கு வேண்டியபடி அவருடைய வார்த்தைகளை திருப்பி பேசுவார்கள். அது தந்திரமான குணம். புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டுவிட்டான். புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டுவிட்டான். துன்மார்க்கனுடைய வாழ்க்கையிலே ஒரு புத்தியுள்ள செயல் இருக்காது. அதே நேரத்தில் நன்மையான காரியமும் இருக்காது. ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கையிலே துன்மார்க்கமான காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து, நிறைய குடும்பத்துக்குள்ளே இரவு நேரத்திலே படுக்கையில எதை யோசித்துக் கொண்டிருப்பார்கள் என்றால், ஒன்று குடும்பத்துள்ள காரியமா இருக்கும், அல்லது பகலில் உள்ள அநேக காரியங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் துன்மார்க்கமா வாழ்ந்தவர்கள் படுக்கையின் மேல் அசுத்தமான காரியங்களை யோசிப்பார்கள். இன்று கையில் இருக்கிற செல்போன்ல அநேக அசுத்தமான காரியங்கள் இருக்கிறது. அதுல எதையாவது ஒரு காரியங்களை யோசித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து நல்லதல்லாத வழியிலே நிலைத்து பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான். ஒரு துன்மார்க்கனுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது? அவனுடைய படுக்கையிலே அசுத்தமான காரியங்களை யோசிப்பார்கள், அக்கிரமத்தை யோசித்துக் கொண்டிருப்பார்கள், தீமையான காரியங்களை பின்தொடர்ந்து பொல்லாத காரியங்களை வெறுக்காதிருப்பார்கள், தீமையான காரியங்களை உள்ளத்துக்குள்ளே யோசித்து கொண்டே இருப்பார்கள். அதைத்தான் தாவீது பக்தன் சொல்கிறார். ஹல்லேலூயா. இன்று நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும் போது, இதை நாம் தியானிக்கும் போது, துன்மார்க்கமான மனிதன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த நாள் இரவு நேரத்திலே நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். வேத வசனங்களை நாம் வாசிக்கும் போது, சில பகுதியில வாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு பேசுவார். அவர் பேசும்போது ஏதாவது நம்மளிடத்தில் குறைகள் குற்றங்கள் இருக்குமானால் அதை நாம் அவரிடத்தில் அர்ப்பணித்து நாம் மனம் திரும்பும் போது நம்முடைய குடும்பம் பாதுகாக்கப்படும். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நம்மை நாம் தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? ஜெபிக்க தெரியாத அநேக குடும்பத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். இயேசு கிறிஸ்து ரத்தம் ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்து ரத்தம் ஸ்தோத்திரம் மாத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பாதுகாப்பின் அபிஷேகம் இறங்கி வரும். நாம் எல்லாரும் இணைந்து ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரம தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத என் அன்பின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. தேவகுமாரனா வெளிப்பட்ட கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அன்பின் தேவகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அன்பின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுக்குள்ளே வாசம் பண்ணிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கப்படும் என்ற வேத வசனப்படி இந்த நாளிலே வேத வசனங்களை வாசித்து யாரெல்லாம் தியானித்து அப்பா உங்க மகனோடு இணைந்து ஜெபித்து கொடுக்காங்களோ அந்த குடும்பத்துக்குள்ளே இப்பொழுதே என் நாமத்தினால் எதை கேட்டாலும் பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் செய்வேன் என்று சொன்னீங்க ராஜா. எந்த குடும்பத்துக்குள்ளே தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று எந்த குடும்பத்திலே தங்களை அர்ப்பணித்து ஜெபித்து கொடுக்காங்களோ அந்த குடும்பத்துக்குள்ளே இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க விடுதலை தர வேண்டும் ராஜா. அப்பா உம்முடைய கரத்தை நீட்டுங்க ராஜா. லாமா லஹாந்தா நாமோ ரிபாஷா லாபா காது ராபாலா லாது லேகே ஷேகே தூக்கா பாது ராபாலா. சில குடும்பத்துக்குள்ளே என்னுடைய படுக்கையின் மேல் நான் இப்படி யோசித்து படுத்த நாட்கள் உண்டு என்று ஒரு குடும்பத்திலே யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். லாமா லஹா துனி கரௌஷா லபா கது ரபாலா லஹாந்த நாமா லஹா சே துனி மா கபது ரபாலா லிபா லஹாந்து ரிபா கது ரபாலா. பரம தகப்பனே, பரம வைத்தியரே, ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளே வேலி அடைத்து மூடி மறைத்து பத்திரமா நீ பாதுகாத்துங்க. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ளே எங்களை தாழ்த்துகிறோம் ராஜா. இந்த நாளிலே எந்த காரியத்தை யோசித்து ஜெபித்துங்களோ அந்த குடும்பத்துக்குள்ளே உம்முடைய கரம் நீட்டப்படும் ராஜா. பாதுகாப்பின் அபிஷேகத்துக்குள்ளே ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. விசேஷமாக இந்த நாளிலே எந்தெந்த காரியத்திலே குறையா இருந்தாங்களோ அந்த எல்லா காரியத்தையும் மன்னிங்க ராஜா. கண்கள் உள்ள பாவத்தை மன்னிங்க, வீண் வார்த்தையை மன்னிங்க. எங்க உள்ளத்துக்குள்ளே தீமையான காரியங்கள் இருந்தால் அந்த எல்லா காரியத்தையும் மன்னிங்க ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் ராஜா. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லாரையும் கண்ணின் மணியை போல பாதுகாத்தீங்களே, அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. விசேஷமா எந்த குடும்பத்திலே எந்த காரியத்துக்காக இணைந்து ஜெபித்து இருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவோட பாதத்திலே சாஷ்டாங்கமா அர்ப்பணிக்கிறோம் ராஜா. லாஹாந்தா நாமோரு ஷேகே தூ காபா துராபாலா லிபாபாவா காபா துபே கேதுனா லமலஹாந்தா ரபோ சாந்தா ரபா கதுரபாலா. தகப்பனே நன்றி, இயேசு கிறிஸ்து ராஜா நன்றி. உம்முடைய ஜீவனுக்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். லிஹா து காபாரா கதுரபாலா லிஹாந்தா நமாலா கந்துரபாலா லபா சாந்தா நமாலா கந்துரபாலா. நன்றி பரம வைத்தியரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ளே எங்களை தாழ்த்துகிறோம். எந்தெந்த குடும்பத்திலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டாங்களோ அந்த குடும்பத்துக்குள்ளே பாதுகாப்பின் அபிஷேகத்தால் நிரப்புங்க ராஜா. எத்தனையோ குடும்பத்துக்குள்ளே கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்டு அப்பா சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருக்காங்க. சில குடும்பத்துல ஆஸ்பத்திரியில இருக்காங்க, சில குடும்பத்துல மரணம் நேரிட்டு இருக்கு. இப்படி எத்தனையோ குடும்பங்களை எத்தனையோ சூழ்நிலை இருந்து அப்பா அந்த யூடியூப் மூலியமாக இணைந்து ஜெபித்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளே வேலி அடைத்து மூடி மறைத்து பத்திரமா நீ பாதுகாத்துக்கொள்ளுங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் ராஜா. எங்களோட நீங்க தங்கி இருக்கிறீங்களே அந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய பாதப்படியிலே எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். லமா லஹாந்தி நிஷாக்கா து கபாலா கதுராபாலா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் ராஜா. இரவு நேரத்திலே என் இயேசு கிறிஸ்து ராஜா எங்க வீட்டுக்குள்ள இறங்கி வரவேன் ராஜா. எங்க வீட்டில் உள்ள எல்லா அந்தகார இருளெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பாதாளத்துக்கு போட்டும் என்று கட்டளையிடுகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எங்க வீட்டுக்கு விரோதமா கிரியை செய்கிற எல்லா சத்துருக்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பாதாளத்துக்கு போட்டும் என்று கட்டளையிடுகிறோம். ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வேலி அடைக்கப்பட்டு ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் ராஜா. இரவு நேரத்திலே என் இயேசு கிறிஸ்து ராஜா எங்க வீட்டுக்குள்ள தங்கியிருக்க வேண்டும். உம்முடைய பாதப்படியிலே ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தரா இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ளே, கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளே ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாத்து அப்பா நீங்க வழி நடத்த வேண்டும். இந்த நாள்ல யாரெல்லாம் வெளியில புறப்பட்டு போனாங்களோ அவங்களுடைய வாகனங்களை பத்திரமா பாதுகாத்தீங்களே அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிங்களே அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. பகல்ல மேக ஸ்தம்பமாவும் இரவுல அக்னி ஸ்தம்பமாவும் எங்களோட தங்கியிருக்கிற அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ளே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். சதா காலங்களிலும் நான் உன்னோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் செஞ்சீங்களே அந்த வாக்கு தத்தத்துக்காக ஸ்தோத்திரம் ராஜா. விசேஷமாக எந்த குடும்பத்துக்குள்ளே வியாபாரத்துக்கு போயிருந்தாங்களோ அவங்களோட வியாபாரத்தை ஆசீர்வதிங்களே அந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் ராஜா. யாரெல்லாம் விவசாயத்துக்கு போயிருந்தாங்களோ அவங்களோட விவசாயங்களை ஆசீர்வதிங்களே அந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் ராஜா. யாரெல்லாம் கம்பெனி வச்சுக்காங்களோ அவங்களோட கம்பெனிக்கா ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணியை போல பாதுகாத்தீங்களே அந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் ராஜா. கையின் கிரியைகளை ஆசீர்வதிங்களே அந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம் ராஜா. அநேக குடும்பத்துக்குள்ளே வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாசலை உண்டு பண்ண வேண்டும் ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் ராஜா. விசேஷமாக எந்த குடும்பத்துக்குள்ளே எந்த சூழ்நிலையிலிருந்து ஜெபிக்கிறாங்களோ அந்த சூழ்நிலை இந்த நாள்ல என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. கடன் மத்தியிலே நிறைய குடும்பத்துக்குள்ளே உபத்திரத்து மத்தியிலே ஜெபித்துருவாங்க, அவங்களுடைய உபத்திரம் எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. அவங்களோட கடன் எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. நிறைய குடும்பத்துக்குள்ளே நான் வாழ்வதா மரிப்பதா என்று ஒரு மோசமான நிலைமையிலிருந்து ஜெபித்து கொடுக்காங்க ராஜா. அந்த குடும்பத்தில் உள்ள கண்ணீர் கஷ்டங்கள் எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலன் அடைந்து என்று நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோமே. பரிசுத்த ஆவியான வரும்போது பலன் அடைந்து என்று நாங்கள் வாசிக்கிறோமே. அப்பா, உம்முடைய சத்துவத்தினாலே நிரப்புகிற தேவன் அல்லவா. எங்களோட வாழ்க்கையிலே நாங்கள் கடன்கள் உபத்திரத்தினாலே எங்களோட வாழ்க்கையில அநேக சோர்வு காணப்படுகிறது, அநேக பலவீனம் காணப்படுகிறது, அநேக பிரச்சனைக்குள்ளே நாங்கள் வசங்கட்டாம மாட்டிக்கொள்கிறோம் ராஜா. எங்களோட வாழ்க்கையில குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க ராஜா. சில குடும்பத்துல நான் பொய் பேசிவிட்டேன் என்று வருத்தப்பட்டு ஜெபித்துருவாங்க. சில குடும்பத்துல தேவனோட கட்டளைக்கு நான் கீழ்ப்படியவில்லை என்று வருத்தத்தோடு ஜெபித்துருவாங்க. அப்ப அந்த நாள்ல எந்தெந்த காரியத்துக்காக இணைந்து ஜெபிக்கிறார்களோ அந்த குடும்பம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ளே வேலி அடைத்து மூடி மறைத்து பத்திரமா நீ பாதுகாத்துங்க. உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். விசேஷம் அந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்தையும் சோதரம் ராஜா. எந்த குடும்பத்தில கற்பத்தின் கனிக்காக ஜெபித்துங்களோ அந்த வீட்டுல கற்பத்தின் கனியை என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும். எந்த குடும்பத்துக்குள்ளே திருமண காரியத்துக்காக ஜெபித்துங்களோ அந்த குடும்பத்துல எல்லா சூழ்நிலையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்றுங்க. லாக்டவுன்லயும் கூட அநேக குடும்பத்துக்குள்ளே திருமண காரியத்துக்காக ஜெபித்துருக்காங்க. அந்த குடும்பத்தை என் இயேசு கிறிஸ்து ராஜா ஆசீர்வதிங்க ராஜா. சில குடும்பத்துக்குள்ளே இரவு நேரம் வந்துட்டாலே என்னோட வாழ்க்கையில தனிமையான நிலைமை காணப்படுகிறது. எவ்வளவோ காரியம் இருந்தால் கூட நான் இரவு நேரத்துல பாதிக்கப்பட்டு விடுகிறேன், என்னோட தனிமை என்னை வாட்டுகிறது என்று அநேக குடும்பத்துல ஜெபித்துருவாங்க. அந்த குடும்பத்துல எல்லா தனிமையெல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. அந்த குடும்பத்துல எல்லா சூழ்நிலையெல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. எந்த குடும்பத்துல பிரிந்து போன சூழ்நிலை இருந்து ஜெபித்துருவாங்களோ அந்த குடும்பத்துல எல்லா பிரிவினை எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்றுங்க ராஜா. எந்த குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் ஜெபித்துருவாங்களோ அந்த வீட்டுல எல்லா தேவையில்லா எல்லா அந்தகார கிரியையெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் இயேசு கிறிஸ்து நாமத்தை எரிக்கப்பட்ட ராஜா. அந்த வீட்டுக்குள்ள தேவ சமாதானம் உண்டாயிருட்டும். உம்முடைய ஜீவனுக்குள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. எந்த வீட்டுக்குள்ள தரித்திரம் காணப்படுகிறதோ அந்த வீட்டுல எல்லா தரித்திரம் எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்தையும் சோதரம் ராஜா. அப்ப அந்த லாக்டவுன்ல அநேக குடும்பத்துக்குள்ளே உபத்திரத்துல கடந்து போய் கொண்டிருக்காங்க. அந்த வீட்டுல எல்லா உபத்திரம் எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய ஆவி, ஆத்தும, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்தையும் சோதரம் ராஜா. விசேஷமாக எங்களுடைய குறைகள் குற்றங்கள் எல்லாம் மன்னித்து என் தேவன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் சோதரம் ராஜா. அப்பா, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தை நாங்கள் செய்தோமோ அந்த எல்லா காரியத்தையும் நீங்க மன்னிங்க ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் சோதரம் ராஜா. விசேஷமாக கண்ணின் மணியை போல பாதுகாத்தீங்களே அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. அப்பா, சத்துருக்களை மேற்கொள்ள அபிஷேகத்தினால் நிரப்புங்க ராஜா. இரவு நேரத்திலே கெட்ட சொப்பனங்கள் கெட்ட தரிசனங்கள் வரக்கூடிய என்று அநேக குடும்பத்திலே பலவிதமான சூழ்நிலையில ஜெபித்து கொடுங்க ராஜா. சில குடும்பத்துக்குள்ளே இரவு நேரத்துல விபச்சார ஆவி வருகிறது, சில குடும்பத்துல வலு சர்ப்பம் காணப்படுகிறது என்று அப்பா அந்த கிரியைக்காக ஜெபித்து கொடுங்க. அந்த மாதிரி வரக்கூடிய அநேக குடும்பத்துக்குள்ளே இருக்கிற எல்லா பொல்லாத கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தினால எரிந்து எரிந்து சாம்பலாட்டு ராஜா. ஒவ்வொரு குடும்பத்துல எல்லா அந்தகார கிரியையெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே எரிக்கப்பட்டு ராஜா. சுட்டெரிப்பின் ஆவியானவரே, அந்த வீட்டுக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா பொல்லாத ஆவிகளும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தினால எரிக்கப்பட்டு ராஜா.
உம்முடைய ஜீவனுக்குள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளில் எந்தெந்த காரியத்துக்காக இணைந்து ஜெபிக்கிறார்களோ அந்த எல்லா காரியத்திலையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா எங்களுக்கு ஜெயத்தை தர வேண்டும் ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். விசேஷமாக எங்க வீடு முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிக்கப்பட்டு ராஜா. எங்க வீடு முழுவதும் தேவனுடைய அக்னினால மூடுங்க ராஜா. எங்க வீடு முழுவதும் முன்னும் பின்னுமா தேவ தூதர் உலாவி கொண்டு விட்டும். எங்க வீட்டுக்குள்ளே இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க தங்கியிருக்க வேண்டும். எங்க வீட்டுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவரே நீங்க தங்கிருங்க. அதிகாலை வேளையில எங்களை நீங்க எழுப்பிவிடுங்க. பரலோக தரிசனங்களை தாங்க, பரலோக சொப்பனங்களை தாங்க. உம்முடைய ஜீவனுக்குள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அதிகாலை வேளையிலே விழித்திருந்து உம்முடைய பாதவிலே கண் விழிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. இரவு நேரத்துல இன்பமா நித்திரை தாங்க ராஜா. இரவு நேரத்துல நீங்க எங்களோட தங்கியிருக்க வேண்டும். உம்முடைய ஜீவனுக்குள்ளே எங்க எல்லாருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பதவியிலே ஒவ்வொரு குடும்பத்தை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் சோதரம் ராஜா. எந்த குடும்பத்துல எந்த சூழ்நிலையிலிருந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்கள எல்லா சூழ்நிலையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும். எந்த குடும்பத்துக்குள்ளே எவ்வளவு உபத்திரத்தில் இருக்காங்களோ அந்த எல்லா உபத்திரத்தையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா மாற்றுங்க. மீதியான வேளை உம்முடைய பதவியில தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலியமா கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவன் அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நாம் அனைவரோடு இருப்பதாக. ஆமீன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் 9442504351 என்ற நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளவும். அதே நேரத்தில் இந்த யூடியூப்லே அநேக குடும்பங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்து நாள்தோறும் இரவு நேரத்திலே ஜெபித்து கொண்டு வருகிறீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். சில குடும்பத்துக்குள்ளே தெரிந்த உறவினர்களுக்கு, தெரிந்த சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தலைமுறை தலைமுறை ஆசீர்வதிப்பார். எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பங்களுக்காகவும் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.